அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை கீழே ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது எந்த கோயிலில் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னாக்க, வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் உப அறநிறுவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோயிலில் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது சென்னையில் இருக்க பரங்கிமலையில் தான் அந்த திருக்கோயில் இருக்குது. இரண்டு விதமான பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எழுத்தர் மற்றும் காவலர் இந்த இரண்டு பணியிடங்களுக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றின முழு விவரம் பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி எடுத்துகிட்டு எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். வாங்க விவரம் முழுமையாக பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அந்த வெப்சைட்டில் தான் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த அறிவிப்பு. அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோயில், அட்ரஸ் வந்து பரங்கிமலை, சென்னை 600016. அந்த கோயிலில் தான் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 10/12/2025 நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 9/1/2026. அடுத்த 2026 ஜனவரி 9ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அலுவலக நாட்களில் கோயிலில் நீங்கள் அப்ளை பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த லாஸ்ட் டேட்டை நீங்கள் மைண்ட் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதற்கான பணியிடங்கள் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். எழுத்தர், அதாவது கிளர்க்குக்கான ஒரு நோட்டு, ஒரு காலிடங்களுக்கு கிளர்க்குக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது, ஒரு காலிடங்களுக்கு இருக்குது. அதற்கு சம்பளம் வந்து 15,700லிருந்து 50,000 வரைக்கும் கொடுக்குறதா இதில் போட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் கல்வி தகுதி என்ன எழுத்தருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்க இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து இரண்டாவதாக உள்ள பதவி வந்து காவல், அதுவும் ஒரு காலிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கு சம்பளமாக 11,600லிருந்து 36,800 வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு பணியிடத்திற்கான அறிவிப்பு தான் இதில் கொடுத்துருக்காங்க. எழுத்தர், கிளர்க்கு, காவல் இந்த இரண்டு பணியிடங்களுக்கும் ஒவ்வொரு வேக்கன்சி இருக்குது. மொத்தமாக 2 வேக்கன்சி இருக்குது. இந்த காவலுக்கு வந்து என்ன கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. அந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க. இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வயது வரம்பு குறைந்தபட்சம் 18 வயது இருக்கணும். அதிகபட்சம் 45 வயதுக்குள்ளே நீங்கள் இருக்கணும். இந்து மதத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க. மேற்கொண்டு அவங்க சொன்ன கல்வி தகுதி இருக்கணும். இதற்கு கீழேயே அந்த அறிவிப்பு கீழேயே அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்ப படிவம். இதில் உங்களுடைய விவரங்களை நிரப்பி உங்களுடைய புகைப்படத்தை ஒட்டி கீழே அவங்க சொல்லியிருக்க இணைப்புகள், அதாவது நம்ம அப்ளிகேஷனோட சேர்த்து வைக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி சான்றின் நகல்கள், அதாவது டிசியும் மார்க் ஷீட்டும் வைக்கணும்.
அடுத்து சாதி சான்றிதழின் நகல், மருத்துவ சான்று, குடும்ப அட்டையின் நகல், ஆதார் நகல், தற்போது பெறப்பட்ட காவல்துறை பின்புலச் சான்றிதழ், சுய விலாசம் விடப்பட்ட ரூபாய் 25க்கான தபால் தலையுடன் கூடிய உரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இணைப்புகளை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிடணும். அதற்கு கீழேயே நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. திருக்கோயில் மூலமாக வெளியிடப்பட்டுள்ள மாதிரி விண்ணப்ப படிவத்தில், அதாவது மேலே கொடுத்துருக்க அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு பயன்படுத்தணும். எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, அதாவது கோயிலுடைய முகவரி, துணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், வடபழனி, சென்னை 26 என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணிடணும், நம்ம அந்த கோயில் அட்ரஸ் வந்து அந்த பரங்கிமலை சென்னை இருக்கு இல்லையா, அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணிடக்கூடாது. இவங்க வடபழனி ஆண்டவர் கோயில், வடபழனி கோயிலோட அட்ரஸ் கொடுத்து தான் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் இந்த கோயிலோட உப அற நிறுவனம் தான் அந்த காசி விஸ்வநாதர் கோயில். அதனால உங்களுக்கு அப்ளை பண்ணுற அட்ரஸ் வந்து வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், வடபழனி, சென்னை 26. அதை மறந்துடாதீங்க. இந்த நிபந்தனைகளை அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் செக் பண்ணுங்கள். அந்த முகவரிக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும், அப்ளை பண்ணணும். இந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க. இங்கே கொஞ்சம் நீங்கள் நேர்லேயும் கொண்டு அப்ளை பண்ணலாம், அஞ்சல் மூலியமாகவும் அப்ளை பண்ணிக்கலாம். 18லேருந்து 45 வயதுக்குள்ளேயும் இருக்கணும். இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும். தமிழில் நன்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தகவலையும் உள் வாங்கிக்கோங்க. அவங்க நிபந்தனைகள் கொடுத்துருக்க எல்லாத்தையுமே கரெக்டாக படிங்க. அப்ளை பண்ணதுக்கு பிறகு தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள்லேருந்து அவங்க இன்டர்வியூக்கு கூப்பிடுறதா அதில் சொல்லியிருக்காங்க. இதுதாங்க விவரம். இந்த அப்டேட்டுக்கு, இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அதை பிரிண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. Thank you.